அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரிய மகாமுனிக தசஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுட்சயத்தை அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிடம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வஹா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். அபவிக்னா அவிநாஷ் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. ஆண்டியையும் அரசனாகக்கூடிய இது மிக முக்கியமான அடுத்து வரக்கூடிய யோகம் லக்ஷ்மி நாராயண யோகம். இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு வந்து கிரகங்களுடைய இணைவு வந்து பார்த்திங்கன்னா சகலவித யோகத்தையும் மூன்று ராசிகளுக்கு கொடுக்கும். அதாவது முன்ன வந்து மகாலட்சுமி யோகத்தை பார்த்துருந்தோம், இது வந்து லக்ஷ்மி நாராயண யோகம். நான் சொல்கிறேன், இந்த யோகங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி வேலை செய்யும். இதை நம்ம வாழ்க்கையில் நமக்கு சொல்லுவோம் அடிக்கடி, நமக்கு அந்த அதிர்ஷ்டம் இருக்கணும், லக் இருக்கணும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பேசுவோம். காலங்கள் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு திசைக்குமே சில கிரகங்களுடைய இணைவால் அந்த யோகமானது பெறப்பட்டு அந்த நட்சத்திரத்தில் உள்ள நபருக்கோ அந்த ராசிக்குள்ள நபர்களுக்கோ அந்த அதிபதிக்கோ கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக மிகப்பெரிய யோகத்தை அடைவார். அப்போ இந்த லட்சுமி நாராயண யோகம் வந்து பார்த்திங்கன்னா புதன் மற்றும் சுக்கிரன் சேர்க்கையால் வந்து உருவாகக்கூடியது. புதன் வந்து பார்த்திங்கன்னா வாக்கு, புத்திசாலித்தனம், சாதுரியமான பேச்சு, ஒரு விஷயத்தை எப்படி செய்யணுங்கிறத திங்க் பண்ணி அதுக்குண்டான செயல்படுத்தக்கூடிய ஒரு கிரகமாக புதன் இருக்கும். சுக்கிரன் சொல்ல வேண்டாம், சுகபோகத்துக்கு அதிபதி. அப்போது அதே நேரத்தில் இந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா அந்த அழகு, ஆடம்பரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த ஜபர்தஸ்து, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஆடம்பரத்தை குறிக்கிறதெல்லாம் சுக்கிரன். இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் வந்து பார்த்திங்கன்னா ஏழையும் வந்து பணக்காரன் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இந்த லக்ஷ்மி நாராயணத்துக்கு உண்டு. இப்போ சில பேருக்குலாம் லாட்ரி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லை, ஜூராவில் இருந்து பார்த்திங்கன்னா சடனாக 25 கோடி 30 கோடி விழுந்துடும். இவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த லக்ஷ்மி நாராயண யோகத்துலலாம் அமைப்பு இருக்கும். பார்வை கூட்டாக வாங்குறவங்க, சேர்ந்து வாங்குறவங்க எல்லாருக்குமே லட்சுமி நாராயண யோகம் வந்து பார்த்திங்கன்னா அத்தகைய வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு யோகம். கிரகங்கள் அவ்வப்போது தங்களுடைய ராசி அல்லது நட்சத்திரத்தை வந்து உங்களுக்கே தெரியும் டிரான்ஸ்ஃபரையும் மாற்றிக்கிட்டே வரும். சுபம் மற்றும் அசுப பலன்களையும் இதை உருவாக்கி கொடுக்கும். வேத ஜோதிடமே கிரகங்களுடைய மாற்றம் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு ராஜயோகம், சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த யோகமானது மறைந்து போய் அவர்களுக்கு கிடைக்க வேண்டியது தடுத்து திரைப்பட்டு நிற்கும். அப்போ ஜனவரி 18 முடிஞ்சு போயிட்டு அந்த தனுசு ராசியில் புதனும் சுக்கிரனும் வந்து இணைந்து முடிஞ்சது. இந்த இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 18 அந்த யோகம் முடிஞ்சிடுச்சு. ஆனால் இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை லட்சுமி நாராயண யோகத்தை உருவாக்கி கொடுத்துரும்.
அப்போ 12 ராசிகளுக்குமே இது கண்டிப்பாக சுப பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் குறிப்பிட்ட 3 ராசிகளுக்கு மிக முக்கியமாக அந்த ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போது அது வந்து அந்த நபருடைய நன்மதிப்பு, நடத்தை, மரியாதை எல்லாத்தையுமே இதை மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. குழந்தைகள் தொடர்பான சில நல்ல விஷயங்களையும் கண்டிப்பாக இவர்கள் எதிர்பார்க்கலாம். இப்போது அந்த லட்சுமி நாராயண யோகத்தில் முதலாக வர்றது யாருன்னு கேட்டிங்கன்னா கும்பராசி. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு வந்து லட்சுமி நாராயண யோகம் வந்து பார்த்திங்கன்னா ராஜயோகம். கும்பத்தினுடைய அமைப்பு சனி பகவானாக இருந்தாலும் கூட வருமானத்தில் இது கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. பெரிய அளவு உயர்வை கொடுக்க போகுது. நிலுவையில் உள்ள பழைய வேலைகள் எல்லாம் முடிச்சு கொடுக்க போகுது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி டெபாசிட் பண்ணி எதுக்காகலாம் பணம் கட்டியெல்லாம் வெயிட் பண்ணியிருந்தீங்களோ கண்டிப்பாக அதை முடிச்சு கொடுக்கும். பணத்தை முதலீடு செய்வதெல்லாம் கொஞ்சம் லாபமாக இருந்தாலும் கூட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது மட்டும் கண்டிப்பாக கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. ஏன்னா கும்பத்திலேருந்து சனி ட்ராவல் ஆகிட்டு இருக்கிறனால எல்லாமே பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு தெரிஞ்சாலும் கூட எது நல்லது எது கெட்டதுங்கிறத பிரித்து பார்க்க தெரிந்தால்தான் உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும். உங்கள் துணையிடமிருந்து கண்டிப்பாக நல்ல செய்திகளை கண்டிப்பாக பெறக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த ராஜயோகம் அனைத்து ஆசைகளையும் பூர்த்தி செய்யக்கூடியது. பிள்ளைகளிடமிருந்து நல்ல செய்தியை கண்டிப்பாக பெறக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த ராஜயோகம் கண்டிப்பாக வணிகர்களுக்கு எல்லாம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா மீனம். இப்போ இந்த மீன யோகம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மீனத்துக்கு வந்து சூரியனுடைய ஆசீர்வாதமும் இருக்குது, குருவினுடைய ஆசீர்வாதமும் இருக்குது, சனியுடைய ஆசீர்வாதமும் இருக்குது. அதனால் கஷ்டம் இருக்கே, ரொம்ப பிரச்சனை போராடுறானே அப்படின்னு நினைக்காதீங்க. திடீர்னு உள்ளே போந்து ராஜயோகம் வேலை செஞ்சிடும். கொஞ்சம் பொறுமையாக உங்களுடைய வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டே இருவாங்க. நேரம் வரும்பொழுது கண்டிப்பாக தூக்கி விட்டுரும். கர்ம வீட்டிலிருந்து இந்த ராஜயோகம் வந்து மீனராசிக்கு உருவாகுது அப்படிங்கிறதால ஜாதகத்தில் இந்த லட்சுமி நாராயண யோகம் அமைவது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சில சுபகிரகங்களுடைய பார்வை, சுப தெய்வங்களுடைய பார்வை எல்லாம் நல்ல ஒரு விஷயத்தை நீங்கள் கேள்விப்படுவீங்க. நபர், பதவி உயர்வு, சம்பளம் இந்த மாதிரி, அதாவது நபர்னா என்ன அப்படின்னா அந்த ஜாதகர் அப்படின்னு அர்த்தம். ஸோ அவர்களுக்கெல்லாம் நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக அவர்கள் கேள்விப்படக்கூடிய அமைப்பு. நிதிநிலை கண்டிப்பாக உயரும். சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை பெருகும், செல்வம் எல்லாம் பெருகும். அரசியல் துறையில் தொழில் செய்ய நினைப்பவர்களுக்கெல்லாம் இந்த ராஜயோகம் மிக சூப்பரான ஒரு காலகட்டமாக இது வேலை செய்யுது. அதுக்கடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசிக்காரர்கள். இந்த கன்னிராசி எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு வந்து நல்ல மாற்றத்தை தான் கொடுக்க போகுது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இருக்கும். பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் சொத்துக்கள் எல்லாம் ஆதாயம் கிடைக்க போகுது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்களுக்கு வாயில தான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அந்த நிதான போக்கை கடைபிடிக்கிறது தான் உங்களுக்கு எல்லா வகையிலும் இந்த யோகத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உறவினர்களிடமிருந்து கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை பெறலாம். இந்த ராஜயோகம் தொழிலதிபர்களுக்கெல்லாம் ரொம்ப சாதகமாக இருக்கும். திடீரென்று பணம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆரோக்கியமும் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. அப்போ கன்னி, அப்புறம் வந்து கும்பம், அதே மாதிரி மிக முக்கியமாக ஃபஸ்ட் எடுத்துக்கிறது வந்து மீனம். இந்த மீனம், கும்பம், கன்னி மூன்று ராசிக்காரர்களுக்குமே இந்த லட்சுமி நாராயண யோகம் உருவாக போகுது. ரிசீவ் பண்ணுறது தயாராக இருங்க. இந்த லட்சுமி நாராயண யோகம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சுக்கிரனும் புதனும் சேரக்கூடிய சேர்க்கை, ஞானம், மகிழ்ச்சி இதெல்லாம் காரணியாக இருக்கக்கூடிய ஒரு கிரகமாக ரெண்டு கிரகமும் இருக்குது. ஸோ அதனால் இந்த கிரகங்களுக்கு இருக்கக்கூடிய பரஸ்பர நட்பு, பரஸ்பர உறவு தான் இந்த இடத்துல யோகமாக மாறும். அப்போ ஒரு ஒரு கிரகமும் சேரும் பொழுது அது எந்த இடத்துல சேருது, எந்த வீட்டில் சேருது, அந்த வீட்டில் சேருறதுனால எந்தெந்த ராசிக்காரர்கள் பலன் பெறப் போகிறார்கள்ங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ இந்த பலன்கள் உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்னுடைய பதிவுகள் அனைத்துமே ஒரு கிரகம் ஒரு கிரகத்தோடு சேரும் பொழுது இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் பலன் கிடைக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தில் பொறுத்த வரைக்கும் அந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, தடுக்குதா, முடக்குதா, கெடுக்குதான்னு தெரியாமல் சொல்லிட்டாங்க எனக்கு எல்லாம் மாறிடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நடக்காது. நீங்கள் எத்தனை யூடியூப் பார்த்தாலும் சேனல் பார்த்தாலும் சரி, எவ்வளோ சேனல் நீங்கள் கேட்டாலும் சரி, ஒரே விஷயத்தை மட்டும் தெளிவுபடுத்த நான் விரும்புகிறேன். ஒரு கிரகம் உங்களுக்கு வந்து எந்த அடிப்படையிலேருந்து அது யோகமாக இருந்து செயல்படுகிறதா, அவயோகமாக இருந்து செயல்படுகிறதா, அது எந்த ஸ்தானத்திலேருந்து வேலை செய்யுதுங்கிறது தெரிஞ்சாதான் ஒரு ஒரு பாவகத்தும் அதை இயக்கி எப்படி உங்களை வெற்றி பெற வைக்கும், அது நல்லது கொடுக்குதா கெட்டதை கொடுக்கான்னு தெரிஞ்சால் மட்டும்தான் ரிசல்ட் வரும். சும்மா பொது பலன்களை கேட்டுக்கிட்டு எனக்கு அது நடக்கலையே இது நடக்கலையே அப்படின்னு நீங்கள் புலம்பிட்டு இருக்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் 100% கிடையாது. இதனால் நீங்கள் ஜாதகம் அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது நெகட்டிவாக தான் கொடுக்கும். ஸோ ஒரு ஜாதகம் என்பது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரகங்கள் எனக்கு எப்படி வேலை செய்யுதுங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு ஜோதிடமே தவிர அவர்கள் சொல்வதை வைத்து என்னுடைய ஜாதகம் எப்படி இருக்குன்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுடைய தவறான போக்கு, அதை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அடுத்த பதிவில் வேறு ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களை சந்திக்கின்றேன். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக.